ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கண்மணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு இங்கே பாருமா, தயவு பண்ணி அந்த வீராவை வாதாட வேணாம்னு சொல்லு அப்படின்னதும் அவள் புருஷனுக்காக யாருமே எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, அவளாச்சும் நீக்கட்டும், எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் பொண்ணு வாதாடி மாப்பிள்ளையே வெளியில எடுப்பான்னு, உனக்கு இஷ்டம் இல்லைன்னா நீ வராத அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அம்மா போனை வச்சதும் கண்மணி செம்ம டென்ஷன் ஆயிட்டு நேரா கோர்ட்ஸுக்கு வந்து அன்பழகன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், ஆனா எல்லாரும் வீராவே வாதாடணும்னுட்டு இருக்காங்க அப்படின்னதும் இங்க பாருங்க, அப்படி மட்டும் அந்த மாறன் வெளியில வந்தா அதுக்கப்புறமா இந்த அன்பழகனை நீங்க வேற மாதிரி பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பழகன் வந்து செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மாறனோட கேஸ் வருது. அப்போ வீரா வந்து வாதாட ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல நடந்த பிரச்சனைகள் இருந்து எல்லாத்தையும் சூப்பரா சொல்லி முடிக்கிறாங்க. சரிம்மா அந்த சாட்சியை வர சொல்லுங்க அப்படின்னதும் அந்த சாட்சி வராங்க. இங்க பாருங்க அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு போது, மேடம் நான் வந்து வந்து கொண்டிருக்கும் போதும் முன்னுக்கு அந்த ஆட்டோ வந்துச்சு அப்படின்னு பார்த்து இவர் கார்ல வந்தாரு, இப்படி திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, சரி என்ன டைம் ஆனது அப்படின்னு வீரா கேட்குறாங்க. ஒரு 10 மணி இருக்கும் அப்படின்னதும் நீங்க எதுக்காக அதே வழியால வந்தீங்க அப்படின்னு வீரா கேட்குறாங்க. அதுவா நான் வேலைக்கு போயிட்டு வந்தேன் மேடம் அப்படின்னதும் உடனே வீரா வந்து போயிட்டு பிடிச்சிட்றாங்க. சார் இவரை வந்து நிறைய வாட்டி வந்து இவர்கிட்ட வாக்குமூலம் எடுத்திருக்காங்க, அதுல ஒருக்கா சொன்னாரு இப்படி திட்டம் போட்டுதான் மாறம் பண்ணுன்னு, ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு, ஆக்சிடென்ட்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா என் அண்ணனுக்கும் அவருக்கும் அண்ணனுக்கும் மாறனுக்கும் முன்விரோதம் இருந்து அந்த கோபத்துல தான் பண்ணதா சொன்னாரு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு, இது வெறும் ஆக்சிடென்ட். இதெல்லாம் சுற்றி வளைச்சு பார்க்கும்போது இந்த சாட்சி மட்டும் போதாது, அது மட்டும் இல்லாம மாறன் வந்து நிரபராதி, இது எல்லாமே சாதாரணமா தான் நடந்துச்சு, அது மட்டும் இல்லாம இவரை வேணும்னு மாட்டி விடுறணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு கதையா மாத்தி மாத்தி சொல்லியிருக்காரு. அதனால இந்த ஒரு சாட்சி மட்டும் போதாது, இன்னும் ஸ்ட்ராங்கான சாட்சி வேணும். அதனால எந்த ஒரு சாட்சியும் இல்லாததால என் கணவர் மாறன் வந்து நிரபராதின்னு அவரை வெளியில விடணும் அப்படின்னு வீரா சூப்பரா வாதாடி முடிச்சதும் இந்த பக்கம் அந்த இடத்துல நீதிபதி ஐயா வந்து நம்ம மாறன் வந்து தப்பானவங்க இல்லை, எந்த ஒரு சாட்சியும் இல்லாததால இந்த கேஸ் வந்து செல்லுபடி ஆகாது, அதனால மாறன் நிரபராதின்னு நான் விடுவிக்கிற, அதே போல இவரை இனிமேல் எந்த ஒரு காரணத்துக்காகவும் ரிமைண்ட் பண்ணவும் விடக்கூடாது, அதே மாதிரி இவரை விசாரிக்கவும் கூடாது அப்படின்னு தீர்ப்பு சொன்னதும் அன்பழகனுக்கு வருது பாருங்க கோபம், செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வெளியில வராங்க. அப்போ கண்மணி வீராவை பார்த்து செம்மையா முறைக்கிறாங்க. உடனே வீரா வந்து எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. வீரா நீ பேசாம லாயருக்கே படிச்சிருக்கலாமா, என்னம்மா பாயிண்டா பேசுனேன், இங்க பாருமா இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுக்க ஆரம்பத்துல நீ ஏன் மாறனுக்காக வாதாடி இருக்கலாம் அப்படின்னு போது, இங்க பாருங்க மாமா, வேற வழி தெரியல, என்ன பண்றேன்னு புரியாம தான் நானே பேசாம இவனுக்காக வாதாட களமிறங்கிட்டேன் அப்படின்னு போது, வீரா என் கண்ணே பட்டுருச்சுமா, நானும் கூட ஐயோ இந்த பொண்ணு என்னத்தை வாதாட போறா தெரியலையே அப்படின்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனா எல்லாரும் வந்து நினைச்ச மாதிரி இல்லம்மா, நீ சூப்பரா வாதாடுன அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பாராட்டிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கண்மணி தூரமா போய் நின்றுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துக்கு வீரா வராங்க. என்ன கண்மணி, நான் தான் சொன்னேன்ல என்கிட்ட மோதாதுன்னு. இப்போ கெட்டது நினைக்கிறவங்க ஆரம்பத்துல ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், ஆனா கடைசியில தோத்துருவாங்க. நல்லது நினைக்கிறவங்களுக்கு ஆரம்பத்துல கெட்டது தான் நடக்கும், ஆனா கடைசியில ஜெயிக்கிறது அந்த நல்லவங்களா தான் இருப்பாங்க. இப்பவும் சொல்ற கண்மணி, நீ என் அக்கா, எப்படி இருந்தாலும் உனக்கு அனுபவங்கள் வயசு அதிகமா இருக்கலாம், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நியாயம் நேர்மை இதான் முக்கியம். இப்பவும் சொல்றேன், மாற மேல எந்த தப்பும் இல்லை. இப்படி பழி வாங்குற எண்ணம் அதெல்லாம் விட்டுட்டு ராகவ் மாமா கூட ஒண்ணு சேர்ந்து ஒழுங்கா வாழ்ற வழியை பாரு, புரியுதா? இப்படி அடிக்கடி என்கிட்ட மோதி இப்படி நீ ஏன் அசிங்கப்படுத்திக்காத, ஏன்னா நீ என் அக்கா வாச்சி அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு வீரா அங்கிருந்து போனது செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க அந்த இடத்துல கண்மணி. அப்படின்னு பார்த்து அன்பழகன் முறைச்சிட்டு இருக்காங்க. உடனே மாறனும் வீராவும் வராங்க. இங்க பாரு, எப்படியாச்சும் மாறனை நிரந்தரமா உள்ள தள்ளணுங்கிறது தானே உன்னோட திட்டம். இங்க பாரு, உன் திட்டத்தை முறியடிச்சிட்டேன். நீ ஒன்றும் எங்களை சாதாரணமா நினைச்சிட்டு இருக்காத. நான் நினைச்சிருந்தா இப்போ கூட உன் காக்கி சட்டையை கலட்டி இருக்க முடியும். இன்னொரு வாட்டி மாறனோட வழியில குறுக்க வந்த கண்டிப்பா உன் காக்கி சட்டை கலண்டு கலர் சட்டையோட சுத்த வேண்டியதா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோ. இனிமேல் எங்க வழியில வர வேலையே வச்சுக்காத அப்படின்னு திட்டிட்டு இந்த பக்கம் வீரா மாறன் எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம வள்ளி ஓடி போய் ஆரத்தில அடுத்துட்டு வந்து ரெண்டு பேருக்கு சுத்தி போட்டு நேரா உள்ள அழைச்சிட்டு வராங்க. அப்பாடா, இந்த கேஸ் ஒரு வழியா முடிஞ்சு இப்போதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னு போது இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கண்மணி செம்ம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ராகவ் வந்து வீரா இப்போ உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னதும், ஏமாமா உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு வீரா கேட்குறாங்க. அப்படி இல்லைம்மா, நீ நைட்டு ஃபுல்லா மாறனுக்காக எப்படி எல்லாம் அழுதுட்டு இருந்த அதான் கேட்டேன் அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் மாற யோசிக்கிறாங்க. ஏய் எனக்காக நீ அழுதியா அப்படின்னு அதுக்கப்புறமா வீரா முறைச்சிடுறாங்க. உள்ள வந்ததும் பரவாயில்லையடி, என்னம்மா வாதாடுன, ஆமா நீ இப்படி எல்லாம் பண்ணக்கூடிய ஆளே இல்லையே, அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கு, ஆமா எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, இப்போ நீ என்ன காதலிச்சில்ல, ஆமா நீ என்ன தாலி கட்டிருக்கிற எனக்கு ஹஸ்பண்ட், அப்படி இருக்கும்போது நான் உன்னை காப்பாத்தானே வேணும் அப்படிங்கிறது ஏண்டி இதையே சொல்லி குழப்பிட்டு இருக்க, ஆனா உன்னோட நடவடிக்கைகள் கொஞ்ச நாளா ஒரு மார்க்கமாவே இருக்கு, ஏதோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நீ எப்படி எனக்கு சாதகமா நடந்துக்கிறியோன்னு தோணுது. இங்க பாரு வீரா, எதுவும் மறைக்கிறியா, உண்மையை சொல்லு அப்படின்னு போது, இங்க பாரு நீ ஏன் என்கிட்ட இவ்வளவு பெரிய விஷயங்கள் எல்லாம் மறைச்சிருக்க, அதே மாதிரி தான் நானும் என்கிற மாதிரி வீரா வந்து அந்த இடத்துல மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ மாறனுக்கு சந்தேகமா இருக்கு, ஒருவேளை இந்த வள்ளி ஏதாச்சும் வீரா கிட்ட புலம்பிருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாறி என்ன பண்றாங்கன்னா நேரா வள்ளிக்கிட்ட வந்து அத்தை உண்மையை சொல்லுத்த, வீரா கிட்ட ராகவன் தான் இப்படி பண்ணான்னு நீ ஏதாச்சும் உண்மையை உளர்னியா அப்படின்னது, இங்க பாத்தியா இந்த அத்தையை வந்து சந்தேகப்படுறீடா, நான் எதுக்குடா அவகிட்ட இதெல்லாம் சொல்ல போறேன், அதெல்லாம் சொல்லவே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வள்ளி வந்து மாறனை வந்து சமாளிச்சிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சு.